அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்பாடா, ஒரு வழியாக 10 கோழி முட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. அடித்து குடிச்சிட்டு எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அப்பாடா, குடிச்சாச்சு. முட்டையை குடித்ததுமே என்ன ஒரு எனர்ஜி. ம், எக்ஸசைஸை ஆரம்பிப்போம். ஆஹா, என்னது இவன் வந்துக்கிட்டு இருக்கான்? ஆஹா, ஜாக்கிங் வந்திருப்பான் போல இருக்கு. என்ன அது, நாம் குடிச்சிட்டு கீழே போட்ட முட்டை ஓட்டெல்லாம் ஒரு மாதிரி சைஸாக பார்க்குறான் ஐயா.
ஆமாம், என்ன இதெல்லாம்?
ஏப்பா, பார்த்தா தெரியல, முட்டை ஓடு.
ஆமாம், நீ என்ன முட்டை குடிச்ச?
ஆரம்பிச்சிட்டான் ஐயா.
என்ன முட்டையா? இதெல்லாம் ஒரு கேள்வியா?
நான் உங்ககிட்ட என்ன முட்டை குடிச்சேன்னு தான் கேட்டேன்.
ஏப்பா, நான் குடித்தது பச்சை முட்டை, போதுமா? அப்பன்னா எனக்கும் ஒரு பச்சை முட்டை கொடு. இந்தாப்பா, நீ கேட்ட பச்சை முட்டை. என்ன அது, முட்டையை கையில் வாங்கி ஒரு சைஸாக பார்க்குறான்.
ஆமாம், இது என்ன?
ஏப்பா, நீ கேட்ட பச்சை முட்டை. ப்ஷு, ஏம்மா, எப்பா ஏப்பா இந்தாரா அரைஞ்ச?
எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினச்சியா? வெள்ளை முட்டையை கொடுத்துட்டு பச்சை முட்டைன்னு பச்சையாக ஒரு பொய் சொல்கிற.
ஆஹா, நாம் நினச்ச மாதிரியே ஆரம்பிச்சிட்டான் ஐயா. ஏப்பா, இதுதான்ப்பா பச்சை முட்டை. ப்ஷு, அம்மா, ஏப்பா ரெண்டாவது அரைஞ்ச?
மறுபடியும் பொய் சொல்கிறியா?
நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? என்ன முட்டைன்னு கேட்ட. அதுக்கு நீ என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நான் சொன்ன பதில் தான் சரியில்லையா, நீயே சொல்ல. முட்டையை நீ குடிச்சிட்டு என்ன பதில் சொல்ல சொல்கிறியா? நான் சொன்னதான் அடிக்கிறியேப்பா. இப்போ சொல்லலைனாலும் அடிப்பேன். ஆஹா, இவன் எந்த ஆங்கிளில் கேட்குறான்னே தெரியலையேப்பா. இப்போ என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது? சொன்னாதானே பிரச்சனை.
ஏப்பா, என்ன முட்டைன்னு தெரியல. ப்ஷு, அம்மா, ஏப்பா மூணாவது வாட்டியும் அரையிற? ஒழுங்கு மரியாதையாக சொல்லு, என்ன முட்டை குடிச்ச?
ஏப்பா, சாதாரண ஒரு கோழி முட்டையை குடித்ததுக்கு இப்படி என்னை பொடிமாஸ் பண்ணுறியேப்பா. இவ்வளோ நேரம் இதைத்தானே என்ன முட்டை என்ன முட்டைன்னு கேட்டேன். கோழி முட்டை தான் சொல்லி தொலைக்க வேண்டியதானே? ஆஹா, நீ என்ன முட்டைன்னு கேட்டது இதைத்தானா? ஆமாண்டா கூமுட்டை. ஏப்பா, தெரியாமல் தான் கேட்குறேன். தெரியலன்னா தான் கேட்பாங்க, கேளு. கோழி முட்டையை குடிக்காம வாத்து முட்டையவா குடிப்பாங்க? எனக்கும் அதே சந்தேகம்தான். அதான் உங்ககிட்ட என்ன முட்டைன்னு கேட்டேன். வரட்டுமா? ஆஹா, கோழி முட்டையா வாத்து முட்டையான்னு ஆரம்பத்திலேயே கேட்டிருந்தா மேட்ரு அப்போவே முடிஞ்சிருக்குமே ஐயா. முட்டையா என்ன முட்டைன்னு கேட்டு நம்மளை போட்டு அவிச்சு எடுத்துட்டானே ஐயா. ம், எக்ஸசைஸ் பண்ணலாமேன்னு வந்தேன். அரைஞ்சு அரைஞ்சே கன்னத்தை எக்ஸ்ட்ரா சைஸ் ஆக்கிட்டு போயிட்டானே ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.